நீங்கள் இப்பொழுது இனவாதத்தை தூண்டுகின்றீர்களா?
இல்லை இல்லை இல்லை, இது இனவாதம் இல்லை.
அனுரவிடம் இனவாதம் இல்லைதான்.
அனுரையிடம் இனவாதம் இல்லை என்று நீங்கள் சொல்லுறீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் சூடுபிடித்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் முதலில் சந்திப்பது அரசியல் செயற்பாட்டாளரும் பல்துறை கலைஞரும் ஒரு புரட்சி கவிஞருமான இந்த நாடு மிகவும் அறிந்த ரவுஃப் ஹசீர் அவர்களை நாங்கள் Think Media Network சேனலில் முதலாவதாக சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
முப்பத்தி எட்டு போட்டியாளர்கள் களமிறங்கி இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பிரதான மூன்று வேட்பாளர்களைத்தான் இந்த நாட்டிலே இருக்கின்ற பிரதான அரசியல் கட்சிகளும் சிறுபான்மை கட்சிகளும் சுற்றி செயற்பாட்டில் இருக்கின்றது. அவர்களுடைய ஆதரவு இந்த மூன்று வேட்பாளர்களையும் ஆதரிக்கின்ற முகமாகவே பிரச்சாரங்களும் அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே எந்த அடிப்படையில் மக்கள் ஏன் எவரை ஆதரிக்க வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்லை, அடிப்படை என்று சொல்லும் பொழுது இந்த தேர்தலுக்கு முதல்ல இந்த நாடு முகம் கொடுத்த மிகப்பெரிய பிரச்சனை வந்து பொருளாதார சிக்கல். பொருளாதாரத்தில் நாடு அதர பாதாளத்துக்கு விழுந்திருந்த நேரத்தில் இருந்து தான் இந்த தேர்தல் ஒன்றை பற்றி எல்லாம் கதைக்க ஆரம்பித்தார்கள். அவசியமாக ஒரு தேர்தல் தேவைப்பட்டிருந்தது. ஒரு அரசை கவிழ்த்து ஆட்டிய ஆட்சியை பற்றி ஜனாதிபதி நாட்டை விட்டு துரத்தி அடித்தார்கள். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து பொருளாதார பிரச்சனையில் நாடு சிக்கியதுதான். ஆகவே பொருளாதார பிரச்சனைக்கு பொருளாதார பிரச்சனைக்கான தீர்வு எவர் மூலம் கிடைக்கிறதோ அந்த தீர்வை நோக்கித்தான் மக்களுடைய ஆதரவு தளம் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே அந்த பொருளாதாரத்துக்கான ஒரு தீர்வை ஒழுங்காக வழங்குகின்ற ஒரு வேட்பாளருக்குத்தான் மக்கள் வாக்களிக்க வேண்டும்.
பொருளாதார தீர்வு என்று சொல்லுகின்ற போது மூன்று பிரதான வேட்பாளர்களும் அவர்களுடைய பொருளாதார தீர்வை வைத்திருக்கின்ற முன்வைத்திருக்கின்றார்கள். உதாரணமாக ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் இந்த நாட்டில் ஏற்பட்ட பாரிய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீள கட்டி எழுப்பி இருக்கின்றார் என்ற ஒரு கருத்தும் இந்த நாட்டு மக்களிடையே நிலவுகின்றது. எனவே எந்த அடிப்படையில் நாங்கள் யாரை தெரிவு என மூன்று பேருமே அந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள்.
நீங்கள் சொல்லுவது நீங்கள் சொல்லுவது சரி. ஆனால் பொருளாதார பிரச்சனையை முக்கியமான கருப்பொருளாக கொண்டு இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களும் வாக்களித்தாலும் கூட இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு எவர் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி நாட்டை வளமாலைக்கு கொண்டு வருவார் என்பதை கருத்தில் வைத்து வாக்களிக்கலாம். ஆனால் சிறுபான்மை சமூகங்கள் பொறுத்த மட்டில், குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம் சமூகத்தை பொறுத்த மட்டில் தனியாக பொருளாதாரத்தை காப்பாற்றுகின்ற பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற ஒருவரை மாத்திரம் நம்பி வாக்களிக்க முடியாது. அது செய்ய முடியாது. ஏனென்றால் இன பிரச்சினைக்கு தீர்வு தரக்கூடிய, இன நல்லுறவை பேணக்கூடிய, இனவாதமற்ற ஒரு நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவராக இவர்கள் யாரை பார்க்கிறார்களோ, ரெண்டு விஷயத்தையும், பொருளாதாரத்தையும் இனவாதமற்ற ஒரு நாட்டையும் கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவருக்குத்தான் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்க வேண்டும்.
நீங்கள் சொன்னீர்கள் பொருளாதாரத்தை மையமாக வைத்து அதை சிறப்புற செய்கின்ற ஒருவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று. இப்பொழுது இப்பொழுது இன்னொரு விடயத்தையும் சேர்க்கின்றீர்கள். பொதுவாகவே நான் கருதுகின்றேன், நீங்கள் இப்பொழுது இனவாதத்தை தூண்டுகின்றீர்களா?
இல்லை இல்லை இல்லை, இது இனவாதம் இல்லை.
ஏன் இல்லை என்றீர்கள்? அதாவது இனவாதம் இப்பொழுது கொஞ்சம் அடக்கப்பட்டிருக்கின்றது தானே, இப்பொழுது அடங்கி இருக்கின்றது தானே.
என்ன எப்படி இருக்கு இனவாதம்? அடங்கி இருக்கிறது சொல்கிறீர்கள். இனவாதம் அழிந்து விடவில்லை, இனவாதம் அடங்கி இருக்கிறது. நீரு பூத்த நெருப்பாக இனவாதம் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்றீங்க.
ரணில் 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 விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த நாட்டிலே நாங்கள் அவருக்கு முந்தைய ஆட்சி காலத்தில் சந்தித்த பிரச்சனைகளை இந்த நாட்டு முஸ்லீம்கள் ஓரளவு சந்திக்காமல் இருக்கின்றார்கள்.
அந்த ஓ
அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அது அது வந்து அறகலை என்கின்ற அந்த போராட்டத்தின் பிறகு அந்த சிந்தனை இப்பொழுது கொஞ்சம் அடங்கி இருக்கிறது. ஆனால் இனவாதம் இருக்கக்கூடாது இந்த நாட்டில். ஆகவே நாங்கள் தலைவரை தெரிவு செய்யும் பொழுது இனவாதம் இல்லாத அல்லது இனவாதத்தை ஆதரிக்காத, இனவாதத்தை வளர்க்காத, அதற்கு எண்ணெய் ஊற்றாத, அந்த நீங்கள் சொல்லுகின்ற அந்த அடங்கி இருக்கு சொல்றீங்களே அந்த நீர் பூத்த நெருப்பு, அந்த நெருப்புக்கு தண்ணி ஊற்றி அணைத்து இல்லாமலாக்கிற தலைவரை நாங்கள் தேடி போக வேண்டுமே தவிர அந்த அடங்கி இருக்கிற நெருப்பை ஊதி எரிய வைக்கிற ஒரு தலைமைத்துவத்துக்கிட்ட நாங்கள் போக இயலாது, வாக்களிக்க இயலாது. அது திரும்ப இந்த பொருளாதார சிக்கல் மாதிரி அதை விட பெரிய சிக்கலை திரும்ப நாட்டை கொண்டு மாட்டிவிடும். அதுதான்
அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க இனவாதத்தை மறைமுகமாக ஆதரிக்கிறார் என்று சொல்கின்றீர்களா?
ரணில் விக்ரமசிங்க வந்து இந்த நாட்டில் இந்த இனவாத பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கிற கூட்டத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நாட்டில் பொருளாதார சிக்கலுக்கு பிரச்சனைக்கு காரணமானவர்கள் சொல்லி நீதிமன்றம் தண்டனைக்குரிய குற்றவாளிகள் என்று தீர்மானித்தவர்களை அவர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இன்று அவருடைய அணியிலே இருக்கின்றவர்கள் அனைவரும் அவரை தவிர, அவர் இனவாதம் இல்லை நீங்க சொன்னாலும் கூட அவருக்கு பின்னால் இருக்கிற அத்தனை பேரும் குல்லுஹும் அஜ்மஈன் சொல்லுவாங்க, அந்த எல்லாரும் அப்படியே முழுமையாக இனவாதிகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர் அந்த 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 அவர்கள் தான் கட்டுப்படுத்த போகிறார்கள். கடந்த அரசாங்க காலத்தில், இந்த அரசாங்க காலத்திலே ரணில் விக்ரமசிங்க பொகட்டுவ அரசாங்கத்துடைய அல்ல இனவாதிகளுடைய ஒரு கைக்கூலியாகத்தான் அல்ல அவர்கள் அவர்களுடைய கைதியாகத்தான் செயல்பட்டு கொண்டு வந்தார். இப்ப அவர் பின்னால் இருக்கிறவர்கள் அவரை முன்னுக்கு தள்ளி தேர்தல் காலத்தில் குதித்திருந்தாலும் பிறகு வந்த பிறகு அவர்களுடைய ஆதரவில் தங்கியிருக்க வேண்டும். அதே மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, இப்ப பலஸ்தீன் பிரச்சினை ஒரு எரிகின்ற பிரச்சினை. உலகம் பூராக பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றது, உலகம் பூராக ஆதரவு தெரிவிக்கும். அந்த நேரத்தில் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இலங்கையிலிருந்து படையெனுப்புறார்.
அவர் பணமும் அனுப்பினார் தானே.
பணம் வந்து அவர் அனுப்பில்லை வாப்பா, அவரும் எங்களுக்கு சல்லி வாங்க. ஒரு அரசாங்கம் இலங்கைக்கு தேவை சல்லி தேவைப்பட்ட பொழுது பங்களாதேஷ் அரசாங்கம் பணம் தருகிறது, பாகிஸ்தான் அரசாங்கம் பணம் தருகிறது. பாகிஸ்தான் மக்கள்கிட்ட போய் பிச்சை வாங்கி தந்தாங்க இல்லையே. இவர் மக்கள்கிட்ட பள்ளிவாசலுக்கு அறிவிச்சு சல்லியை சேர்த்து எங்கிட்ட சல்லியை வாங்கி அவர் தானம் கொடுக்குறார். அந்த சொல்லுவாங்களே அந்த ஊராங்கோழி அறுத்து சாப்பாடு போடுற கதை, அது மாதிரி ஒரு வேலையை தான் ரணில் விக்ரமசிங்க செய்தார். ஆகவே அந்த படையனுப்பின விஷயம் இருக்குது, அதிலேயே அவருடைய மனம் அவர் முஸ்லிம் சமூகத்தோடு இல்லை. உலக முஸ்லிம்களே இதுக்காக கவலைப்படும் பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக படையனுப்புகிற ஒரு மனிதன் மையத்தெரிக்கப்பட்ட நேரத்தில் வாய் திறந்தாரா? ஒரு வார்த்தை பேசினாரா? இது இது மையத்தெரிப்பு ஒரு நியாயமற்ற செயல் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா? இல்லை. ஈஸ்டர் அட்டாக்கின் பொழுது, ஈஸ்டர் தாக்குதலின் பொழுது முஸ்லிம்களுக்கு எதிராக நாடு முழுக்க கிளர்ந்தெழுந்து எங்களை தீவிரவாதிகள் சொன்ன நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க இல்லை, அவருக்கு தீவிரவாதி இல்லை என்று சொன்னாரா? அவரை நம்பி நாங்கள் எப்படி போகிறோம்? எப்படி மக்கள் போகணும்? ஆக மக்கள் இதை நிச்சயமாக கவனத்தில் எடுக்க வேண்டும். நீங்கள் நாட்டில் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பினார் என்று சொல்றது மாத்திரம் கருத முடியாது. அது நாட்டில் இனவாதிகளுக்கு துணை போவதும் இனவாதிகளை அடக்காமல் இருப்பதும் அதுவும் இனவாதம் தான்.
ஏன் நீங்கள் அப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்படியான குற்றச்சாட்டு சொல்லுகின்ற நீங்கள் இன்று மக்கள் அலையலையாக ஆதரிக்கின்ற ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும், எல்லாவற்றையும் முதலிலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் இல்லாதவாறு முஸ்லிம்கள் ஆதரிக்கின்ற அனுரவிடம் இனவாதம் இல்லைதானே?
அனுரையிடம் இனவாதம் இல்லை என்று நீங்கள் சொல்லுவீங்க. அப்படித்தான் இப்போ ஒரு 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 இது பசுத்தோல் போர்த்திய புலிகள், பசுத்தோலை போர்த்தி புலியை கொண்டு வந்து
பொதுவாக எல்லோருக்கும் சமமான நீதி வேண்டும், எல்லா மக்களும் ஒன்றாக நேசிக்கப்பட வேண்டும், எல்லோரும் நாட்டை நேசிக்க வேண்டும், எனவே எல்லோருக்கும் ஒரே நீதி தான் எங்களுடைய ஆட்சியில் இருக்கும் என்று பேசுகின்ற
இப்போ தேர்தல் தேர்தல் வந்த பிறகு வெற்றி பெற வேண்டும்ன்றதுக்காக வேண்டி வேஷம் போடுகிறார்கள், நல்லா நடிக்கிறார்கள், அதுதான் உண்மை. ஏன் இப்போ அவர் கதைத்ததாக பாராளுமன்றத்தில் அந்த தீவிரவாத சம்பவம் நடந்த ஈஸ்டருக்கு பிறகு பாராளுமன்றத்தில் அவர் கதைத்த உரை இப்பொழுது முகநூலில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த உரையில் அவர் முஸ்லிம்களை முழுமையாக தீவிரவாதத்தை வளர்ப்பவர்கள், தீவிரவாதத்தை தொட்டில வச்சு தாளாட்டுபவர்கள், தீவிரவாத கருவில் வளர்கிறவர்கள், தீவிரவாதத்தை நாட்டுக்குள் கொண்டு வருகிறவர்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். எப்ப சொன்னார்னு யோசிச்சு பாருங்க நீங்க. அவர் சொன்ன எப்பன்னு சொன்னால், முஸ்லீம் சமூகத்துக்கு மேலே எல்லாரும் குற்றம் சாட்டி, முஸ்லீம் சமூகம் எங்களை ஆதரிக்கிறதுக்கு யாரும் இல்லையா, நாங்கள் எங்கே போகிற என்ன செய்கிற என்று பயந்து ஒதுங்கி பள்ளி வாசலுக்குள்ள நாயை கொண்டு வந்து புத்தகம் தேடுற நேரத்தில், குர்ஆனெல்லாம் தூக்கி எரிச்சு போடுற நேரத்தில் பயந்து மக்கள் வீட்டில் பான் வெட்டுற கத்தியை கூட போலீஸில் எடுத்துக்கொண்டு போய் அந்த கத்தி வச்சிருந்தவனை கொண்டு போய் குஷினில் கொண்டு போய் இரும்பு கூட்டுக்குள்ள அடைக்கிற நேரத்தில் பாராளுமன்றத்தில் கதைக்கிறார். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற வேலை அன்றைக்கு அவர் செஞ்சார்.
அவர் கதைச்சு இப்ப அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்
அந்த நேரத்துல முஸ்லிம் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் இருந்தாங்க தானே, அவங்க ஏன் கதைக்கல? அதுக்கு எதிராக அவன் கதைக்கல.
இந்த கேள்வி இந்த கேள்வி இந்த கேள்வி நீங்க கேட்குற மாதிரியே ஃபேஸ்புக்லேயும் ஆயிரம் பேர் கேட்குறாங்க. ஆனால் அவங்க யோசிக்கணும். அந்த கேள்வி அவர் எப்போ கேட்டார்? எப்போ இந்த நாட்டில் தீவிரவாத பிரச்சனைக்கு முஸ்லீம்கள் தான் காரணம் என்று எல்லாரும் விரல் நீட்டி கொண்டு வந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் ஏன் கேட்டார் தெரியுமா? ஏன் கேட்டார் தெரியுமா? அவர் மற்றவர்களை தூண்டி விடுறாங்க. அந்த நேரத்தில் எழும்பி ரிஷாத் அவர்களோ அல்லது ஹக்கீம் அவர்களோ முஜிபுர் ரஹ்மான் அவர்களோ ஹலீம் அவர்களோ ரைட் யாராவது இம்தியாஸ் பாக்கின்மாக யாராவது எழும்பி அதை எதிர்த்து பேசியிருந்தால் அங்கே இருக்கிற மற்ற கூட்டம் எல்லாரும் சேர்ந்து எதிர்த்து எதிர்த்திருப்பார்கள். முழு பாராளுமன்றமும் கொதிச்செலும்பி ஓ நீங்கள் தீவிரவாதிகள் தான் தீவிரவாதிகள் தான் கூச்சல் போட்டிருப்பார்கள். அந்த நிலை வரக்கூடாது என்பதற்குத்தான் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் சாதுரியமாக சாணக்கியமாக முகத்துக்கு ஒரு மூஞ்சுக்கு மூஞ்சி முற்று இருக்கிறது, அதுதான் ஆகப்பெரிய டேமேஜை தருது, மூக்கூடப்படுற வேலை அதை செய்யப்படாது. அந்த புத்திசாலித்தனை இந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் செய்தார்கள். அன்று அவர்கள் anura கதைத்த பொழுது அவர்கள் எழும்பி கதைத்திருந்தால் anura குரல் ரெண்டு மடங்கு உயர்ந்திருக்கும். அனுரைக்கு சார்பாக அங்கே இருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பொகட்டு அணிகை எல்லாரும் எழும்பி கத்தம் போட்டிருப்பாங்க. நாட்டில் ஒரு பெரிய கலவர நிலையை முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் உருவாக்கி விட்டார்கள் என்று எங்களோட சமூகமே எங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே அந்த பாரதூரமான நிலை உருவாகும் என்று தெரிந்துதான் சாணக்கியமாக சாதுரியமாக முஸ்லிம் தலைமைத்துவங்கள் அன்று அந்த நேரடி மோதலுக்கு போகாமல் தவிர்த்து கொண்டார்கள் என்றுதான் உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். எங்கள் Think Media Network சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.